பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க வாழ்க, உன்னாமம் வாழ்க. ஐயா வாழ்க வாழ்க, உன்னாமம் வாழ்க. தேவனுக்கே மகிமை, தெய்வத்திற்கே மகிமை. தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை. என்னை தேடி வந்து மீட்டவரே தினமுமக்கே மகிமை.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை புலம்பல் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 25வது வசனம். புலம்பல் 3:25. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவர். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவருக்காக காத்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்லவராகவே இருந்து ஆசீர்வதிக்கிறார். உண்மையாய் அவரை தேடுகிற ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் கர்த்தர் நல்லவராக வெளிப்படுகிறார். இந்த காலை வேளையில கர்த்தர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். நாம் தேவ சமூகத்தில் அவருக்காக காத்திருக்கும் பொழுது அவர் நல்லவராய் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். மாத்திரமல்ல, உண்மையாய் அவரை தேடுகிற ஆத்மாவுக்கும் ஆண்டவராகிய இயேசு நன்மை செய்கிறவராக நல்லவராகவே இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது என்று இங்கே தாவீது எழுதுகிறார். விடியற்காலம் எப்பொழுது வரும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற, இரவு முழுவதும் ஜாமம் காக்கிற ஒரு மனிதனுடைய வாஞ்சை எப்படி இருக்குமோ, எவ்வளவு அதிகமாய் அவன் காலை எப்பொழுது வரும் என்று தேடிக்கொண்டே இருப்பானோ, அதே போல விழித்து காத்திருப்பான். அதே போல நாமும் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். எப்பொழுது விடியும் விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அவ்வளவாய் கர்த்தர் மேல் ஒரு தாகம், எப்பொழுது ஆண்டவரை நான் தரிசிப்பேன், எப்பொழுது ஆண்டவரை சந்திப்பேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கு காத்திருக்கிற எல்லாரும் திடமனதாயிருங்கள் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. காரணம், ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தும்படி ஆவலோடு காத்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட மாட்டார்கள். அவர்கள் திடமனதாய் இருந்து ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்பார்கள். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 70வது அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, உம்மை தேடுகிற யாவரும் உம்மில் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்களாக என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை தேடுகிற எல்லாரும் மகிழ்ந்து சந்தோஷப்படுவார்கள். காரணம், அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டையாய் வெளிப்படுகிறவர் தேவன், தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நாம் அவரை நம்பி இருக்கிறபடியினால் ஒருபோதும் நாம் தள்ளாடுவதில்லை. அவர் நம்மை அறிந்திருக்கிறபடியினால் ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நல்லவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் ருசித்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவருடைய அன்பு நமக்கு வெளிப்படும். ஆகவே இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறபடி தமக்கு காத்திருக்கிற, தம்மை தேடுகிற எல்லா ஆத்துமாக்களுக்கும் கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். ஒருபோதும் ஆண்டவர் நம்மை கைவிட மாட்டார்.
அவர் தம்மை தேடுகிற எல்லாருக்கும் வெளிப்படுகிற தேவன், தம்மை வெளிப்படுத்துகிற தேவன் மாத்திரமல்ல, இக்கட்டு நாள் வரும் பொழுது அவரே நமக்கு அரணான கோட்டையாய், நமக்கு அடைக்கலமாய் இருந்து நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒவ்வொரு நாளும் புது புது பலனடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படைய மாட்டார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு. ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒவ்வொருவரும் புது பலனை பெற்றுக் கொள்வார்கள். தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கு கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர் என்ற வார்த்தையை கொடுத்தீர். இந்த காலை வேளையில உண்மையாய் ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரை அறிந்து கொள்ள நீர் உதவி செய்யும். தேடுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நல்லவராக வெளிப்படுகிற இந்த காலை வேளையில ஒவ்வொருவரை நீர் ஆசீர்வதி. அவர்கள் என்னென்ன காரியங்களை தேடுகிறார்களோ எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில கண்டு கொள்ள உதவி செய்யும். எல்லா நன்மைகளும் ஆசீர்வாதங்களையும் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.